உடல் மொழி மருத்துவம். இந்த எபிசோடில் நம்ம உடலின் மொழியானது அஜீரணம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள சரியா ஜீரணம் நடக்கலைன்னா உடலின் மொழி எப்படி நம்ம கிட்ட சொல்லும், அடையாளமா சொல்லும். இங்க சரியா ஜீரணம் நடந்தாதான், இங்க நல்லா அரைச்சாதான் நமக்கு தேவையான சத்துக்கள்லாம் குடலுறிஞ்சிகள் மூலமாக உறிஞ்சப்பட்டு நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். எந்த விட்டமின் டெபிசியன்சி அப்படின்றது நம்ம காதுலயே கேட்காம இருக்க முடியும். அப்ப இந்த மிஷின் சரியா அரைக்குதா, சரியா அரைப்படலையா நம்ம கொடுத்த உணவுகள்லாம் அப்படின்றதெல்லாம் நம்மளுடைய உடல் நம்மக்கிட்ட சொல்லும். எப்பா மிஷின் சரியா அரைக்கலப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும். எப்படி நமக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து நெஞ்சுக்கரிப்பு, பேர்னிங் சென்சேஷன் வரும். இந்த பேர்னிங் சென்சேஷன், நெஞ்சுக்கரிப்பு, அப்படியே வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிட் வந்து மேலே ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்க, அப்படியே நெஞ்சை கரிச்சிக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்குதா அப்படின்னா நமக்கு உள்ளுக்குள்ள இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரியாக நீங்கள் கொடுத்த உணவுகள் முழுமையாக அங்கே அரைக்கப்படலை அப்படின்றது அர்த்தம். அப்போ இந்த சிம்டம்ஸ் இப்படி கொடுக்குதுன்னா உள்ள என்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் நீங்கள் பாருங்களேன். உள்ளுக்குள்ள அரைக்கிற மிஷின் இருக்கு பாருங்க, அது ஏதாவது உள்ளுக்குள்ள ஒரு இரும்பு பிளேடு ஏதாவது இருக்குதா, உள்ள ஏதாவது வைண்டிங் இருக்குதா கவனிச்சு பாருங்களேன். அது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு தோல் தான் இல்லையா, மசில்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து ஆசிட்ஸ் இல்லையா, ஹைட்ரோகுளோரிக் அமிலம், பித்த நீர், கணைய நீர் இப்படின்னு சொல்லி இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு பயன்படுறாங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு மிக்சி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மிக்சி எடுத்துக்குவோம், ஓகேங்களா. ஒரு மிக்சி வாங்குறீங்க, அந்த மிக்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேங்காய் சட்னி வைப்பதற்காக தேங்காயை அரைக்கிறீங்க. இப்போ தேங்காய் அரைக்கப்படும் பொழுது அந்த மிக்சியில் நம்ம என்ன பண்ணுவோம் பாருங்களேன், நம்ம அந்த தேங்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு தான் அரைப்போம். இப்போ பாருங்கள், ஒரு மிக்சி, புது மிக்சி, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரும்பு பிளேடு இருக்குது, இரும்பு பிளேடு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அதோட வைண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி வைண்டிங். நம்ம வாங்கும் பொழுதே கேட்டு தான் வாங்கணும். இது எத்தனை வாட்ஸ்ப்பா? 750 வாட்ஸுங்க. இதை விட கூட இருக்குதா? 850 இருக்குதுங்க. இதை விட கூட இருக்கா? 1000 வாட்ஸ் இருக்குதுங்க. இதை விட கூட இருக்கா? இல்லை, இதாங்க வீட்டுக்கு இதே போதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஹையஸ்ட் வாட்ஸ் உள்ள ஒரு மிக்சி, அப்போ வந்து வைண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி வைண்டிங். அப்போ நல்ல ஸ்பீடில் ஓடக்கூடிய ஒரு மிக்சி, நல்ல பிளேடெல்லாம் வந்து ஷார்ப்பாக புதுசாக இரும்புல இருக்கக்கூடிய ஒரு பிளேடு. இது போக ஒரு அம்மா வேற இதுக்கு நான் கேரண்டி, இதுக்கு நான் கேரண்டின்னு வேற சொல்லியிருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயை தைரியமாக உள்ளே போட்டு அரைக்கலாம். ஒரு கொப்பரை தேங்காயை ஒரு முழுசாக அப்படி எடுத்து அப்படியே அந்த முழு தேங்காயை உள்ளே போட்டு அரைக்கலாம்ல. ஆனால் நம்ம அரைக்கிறோமா பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு தான் உள்ளே அரைக்கிறோம்.
ஏன் அப்படி? இந்த மிக்சியை நம்ம ஒரு 5000 ரூபா கொடுத்து விலை கொடுத்து வாங்கினதுனால, ஓகேங்களா? அப்போ அந்த மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா பிளேடு கெட்டு போயிடும், பிளேடு வந்து உடஞ்சி போயிடும், வைண்டிங் வந்து தீஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பயம். ஆனால் நம்மளுடைய இரைப்பை பாருங்கள், இறைவன் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டாரு. அதை நம்ம பணம் கொடுத்து வாங்கியிருந்தோம்னா உண்மையிலேயே இதே போல் பக்குவப்படுத்தி அதை கொஞ்சம் பக்குவமாக வச்சுக்குவோம். இது ஃப்ரீயாக கொடுத்ததுனால நம்ம என்ன பண்ணிடுறோம், இது அரைக்குமா இது அரைக்காதா அப்படின்லாம் பார்க்குறது கூட கிடையாது. எல்லாத்தையும் என்ன பண்ணிடணும்னா லபக்கு லபக்குன்னு டைரெக்டாக உள்ளே முழுங்கிடுறோம். நம்மளுடைய செரிமான மண்டலம் அப்படின்றது நம்மளுடைய உதடு, பல்லு, நாக்கு இங்கிருந்தே ஆரம்பிச்சிருது. நம்ம ஆனால் என்ன பண்ணுவோம்னா டைரெக்டாக நேராக நம்ம உள்ள வயிற்றுக்குள்ளே போட்டு முழுங்கிடுவாங்க. அப்போ நம்மளுடைய பல்லு வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா மென்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய நாக்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ஸ்கேனிங் பண்ணும். அப்படி எப்படி பரட்டி போடும். ஏன்னா வயிற்றுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி உள்ளுக்குள்ளே கல், மண், முடி இதெல்லாம் வந்துடக்கூடாதுல்ல. அதனால் அப்படி பரட்டி போட்டு ஒரு ஸ்கேனிங் பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு நம்மளுடைய வயிறுக்கு தேவையான அந்த சுவை உள்ள உணவுகள் வந்திருக்கா, அந்த சுவை இல்லையான்லாம் அந்த நாக்கு வந்து பரட்டி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உமிழ்நீரை அப்படியே அதோட கலந்து உள்ளே அனுப்பும். அப்போ திரும்ப வயிற்றுக்குள்ளே உள்ளே போன உடனே வயிற்றுக்குள்ளே ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதுக்கப்புறம் அதை உணவை வந்து நல்லா உடைக்கும். உடைச்சி அங்கேருந்து சுமால் இன்டெஸ்டைனுக்குள்ளே அனுப்பும். அங்கே சுமால் இன்டெஸ்டைனுக்குள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பித்த நீரும் இங்கேருந்து கணைய நீரும் உள்ளே வந்துடும். இவங்க தான் உள்ளே அரைக்கிறாங்க. அப்புறம் உள்ளுக்குள்ளே இன்டெஸ்டினல் ஜூஸ் அப்படின்னு சொல்லி சுரக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அங்கே வந்து அந்த உணவுகளோட சேர்ந்து அரைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப குடல் உறிஞ்சிகள் மூலமாக அந்த சிறுகுடல்ல இருந்து சத்துக்கள் பிரித்து எடுக்கப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அரைக்கிற பிளேடுன்றது ஹைட்ரோகுளோரிக் அமிலம், பித்த நீர், கணைய நீர், அப்புறம் குடல் நீர், குடல் சுரப்பு நீர், இன்டெஸ்டினல் ஜூஸ் அப்படிம்போம். இவங்க தான் பிளேடு, இவங்க தான் வைண்டிங். அப்போ இந்த பிளேடு ஷார்ப்பாக இருக்கணும், இந்த வைண்டிங் ஷார்ப்பாக இருக்கணும். அது போக இன்னொரு ஒரு விஷயம் பண்ணியிருக்குது நம்மளுடைய வயிற்றுல. அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வயிறுக்குள்ளே போய் விழுந்துச்சுன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து உணவு குழாய்க்கு கீழே கார்டியாக் ஸ்பின்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா இரைப்பையின் முன் சுருக்கு தசை இருக்கும். இரைப்பைக்குள்ளே போய் விழுந்தோன்னே அந்த முன் சுருக்கு தசை சுருங்கிக்கிறோம், திரும்ப வந்து பார்த்திங்கன்னா மேலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே வர்றது தான் நமக்கு வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ட் ஆகிறது. அப்போனா அந்த கார்டியாக் ஸ்பின்சர் லூஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அங்கே இரைப்பையிலிருந்து அது உணவுகள் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மூலமாக உடைக்கப்பட்டுருச்சுன்னா அங்கேருந்து ஸ்மால் இன்டெஸ்டைனுக்குள்ளே போகும். அங்கே ஒரு வால்வு இருக்கும், பைலோரஸ் வால்வு அப்படின்னு சொல்லி. எப்படி பாருங்களேன், இறைவன் எப்படி சூப்பராக வடிவமைச்சிருக்கிறாருன்னு. இந்த பைலோரஸ் வால்வு என்ன அப்படின்னா உள்ள இன்கமிங் மட்டும்தான், திரும்ப அவுட் கோயிங் கிடையாது, ரிட்டர்ன் அனுப்ப மாட்டார், அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவார். அப்போ ஸ்மால் இன்டெஸ்டைனுக்குள்ளே உள்ளே போன உணவு அடுத்து லார்ஜ் இன்டெஸ்டைன் வழி தான் வெளியேறணும்.
ஆனால் இதையும் மீறி பாருங்க, நமக்கு பைலோரஸ் வால்வும் ஓப்பன் பண்ணி அங்கேருந்து அந்த உணவு பருக்கைகள்லாம் வந்து நமக்கு வெளியில் வாய் வெளியே வர்ற அளவுக்கு அந்த நெஞ்சு கரிப்பு, பேர்னிங் சென்சேஷன், அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் வருது. அப்போ இது ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம சரியான உணவை நல்லா மென்று அரைச்சு உணவு உமிழ்நீரோட கலந்து விழுங்காதனுடைய ஒரு விளைவு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் பேஸில் இது வருதுங்க. என்னென்னா, சாப்பிட்டுட்டு நம்ம போய் சாப்பிட்டோன்னு படுக்கிறோம் பார்த்தீங்களா, படுத்த உடனே இந்த ஆசிட் வந்து அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த பேர்னிங் சென்சேஷன் இருக்கிறவங்க ஈஸியாக அது வராமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சாப்பிட்டு முடிச்ச உடனே ஜஸ்ட் ஒரு 20 minutes or half an hour ஆகுது நீங்கள் வந்து உட்காந்துருக்கணும். உட்காந்துருக்கிற பழக்கம் இருக்கிறது அதுதான் ரொம்ப நல்லது. ஆனால் அப்படியே போயிட்டு நல்லா ஃபுல்லாக சாயிற மாதிரி படுக்கிற மாதிரி உள்ள சேரோ அல்லது பெட்டில் படுக்கிறதோ, மதியம் சாப்பிட்டோ இரவு சாப்பிட்டோ அந்த மாதிரி பழக்கம் இருந்தால் கன்ஃபார்மாக இந்த பேர்னிங் சென்சேஷன் வருங்க. இது ஈஸியாக உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது போய் ஒரு நான்வெஜ் சாப்பிட்றாங்க ஹோட்டலில், பிரியாணி சாப்பிட்றாங்க ஹோட்டலில். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பிடும் பொழுதே வந்து ஒரு கூலிங்கான வாட்டர் பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. இல்லை பெப்சி, கோக் அந்த மாதிரி நிறைய ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வந்து வச்சுக்கிறாங்க. முடிஞ்ச உடனே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா செரிமானம் ஆகணும்னு சொல்லிட்டு 7 அப்பு அந்த மாதிரிலாம் வந்து கலர் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குதுங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு பழக்கம். உங்களுக்கு ஃபுல்லாக ஆசிட் தான் அரைக்குதுன்னு சொல்லிட்டேன். அப்போனா வெப்பம் இருக்கணும். வெப்பம் இருந்தால் தான் நல்லா அரைப்படும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை முடித்த உடனே ஒரு ஹாட் வாட்டர், நல்லா வந்து ஹாட் வாட்டர் சாப்பிட்றது தப்பு இல்லை. ஆனால் கூலிங்கான ஒரு பிரிட்ஜ் வாட்டரோ அல்லது சாஃப்ட் ட்ரிங்க்ஸோ அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா நிச்சயமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக அரைபடாமல், நீங்கள் சாப்பிட்டு முடித்து 20 நிமிஷம் ஆகும் அதை அரைச்சி அது திரும்ப சத்துக்களாக மாறுறதுக்கு. ஆனால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்படும் பொழுதே கூலிங்கான வாட்டர், சாப்பிட்டு முடிஞ்சோன்னே கூலிங்கான வாட்டர் சாப்பிடும் பொழுது உணவுகள் சரியாக அரைபடாது. அது உங்களுக்கு நெஞ்சு கரிப்பு, பேர்னிங் சென்சேஷனை உண்டு பண்ணும். அப்போனா நம்ம உடம்பு என்ன சொல்லும், நெஞ்சு கரிப்பு, பேர்னிங் சென்சேஷனை கொடுத்து அந்த அறிகுறியை கொடுத்து உன்னோட ஸ்மால் இன்டெஸ்டைன், ஸ்டொமக்கு இந்த மாதிரி வந்து அந்த அரைக்கிற மிஷினெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கப்பா, இது ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்றத நமக்கு சிம்டம்ஸாக கொடுக்கும். அதனால் இந்த நெஞ்சு கரிப்பு, செரிமானம் பிரச்சனை, பேர்னிங் சென்சேஷன் வராமல் இருக்கணும்னா அதற்கு எளிமையான தீர்வு இந்த அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பல்லில் நல்லா மென்று நொறுங்க வச்சு அதை உணவு கூழ்களாக உள்ளே கொடுத்துட்டோம்னா ஈஸியாக செரிமானமாகும். அடுத்த விஷயம், சாப்பிட்ட உடனே கூலிங் வாட்டர் எடுத்துக்கிறாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. சாப்பிட்ட உடனே படுக்காமல் இருக்கிறது பெஸ்ட்டு. இதெல்லாம் வந்து நம்ம வராமல் தடுத்துக்கலாம். ஐயா வந்துருச்சு எனக்கு, வந்தால் என்ன பண்ணுறது, அதற்கான சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதுக்கு ஈஸியான சொல்யூஷனுங்க இந்த நெஞ்சு கரிப்பு, பேர்னிங் சென்சேஷனுக்கு என்ன பண்ணலான்னா, தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயை நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய இடங்கள்ல பயன்படுத்திக்கிறாங்க. குறிப்பாக புண்ணை ஆத்துறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பயன்படுத்திக்கிறாங்க. நமக்கு வந்து உடம்புகளில் எந்த இடத்துல வந்து வெட்டுக்காயம், தீக்காயம் எது ஏற்பட்டாலும் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி புண்ணை ஆற்றுவதற்கு நமக்கு தேங்காய் எண்ணெய் பெஸ்ட்டு. அப்போ அந்த உணவு குழாயில் ஏற்படக்கூடிய அந்த புண்ணு, இரைப்பையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்ணு, ஸ்மால் இன்டெஸ்டைனில் ஏற்படக்கூடிய புண்ணு, இதை ஆற்றுவதற்கு தேங்காய் எண்ணெய் பெஸ்ட்டுங்க. மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 10 ml தேங்காய் எண்ணெயை டைரெக்டாக நீங்கள் இன்டேக் பண்ணுங்கள். சாப்பாட்டுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி டைரெக்டாக தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின நல்ல தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு 10 ml வந்து அப்படியே வந்து வாயில் வச்சு லைட்டாக அப்படி கொப்பளிச்சு அப்படியே முழுங்கிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி குடிங்க. லவக்குன்னு குடிக்கக்கூடாது. லவக்குன்னு குடிச்சிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் ஸ்டொமக்கு போயிடும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி குடிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பைப் இருக்குன்னா அந்த பைப்பில் தண்ணி கொஞ்சமாக போச்சுன்னா இப்படி சைடு லேயர் ஃபுல்லாக வழியே போய் தான் கீழே வரும். அப்போ அந்த சைடு லேயர் ஃபுல்லாக என்னாகும், அந்த ஈரம் வந்து படும். அது மாதிரி வந்து தேங்காய் எண்ணெயை உறிஞ்சி குடிக்கப்படும் பொழுது இந்த சைடு லேயர் ஃபுல்லாக படும். சைடு லேயரில் இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் ஆற்றிரும். அதுவே நீங்கள் டைரெக்டாக குடிக்கிறீங்க, சரட்டுன்னு போச்சுன்னா அப்படி சென்ட்ரு வழியே போயிட்டு என்ன ஆயிரும், ஏதாவது ஒரு ஓரத்தில் பட்டுட்டு டக்குன்னு ஸ்டொமக்கு போயிடும். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய புண்ணு ஆறாது. தினந்தோறும் 10 ml செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெயை சாப்பாட்டுக்கு முன்னாடி தினந்தோறும் எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி நெஞ்சு கரிப்பு, எதுக்களிப்பு, பேர்னிங் சென்சேஷன், இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்குதுன்னா இந்த புண்ணை ஆற்றி அந்த சிம்டம்ஸ் மீண்டும் வராமல் பண்ணிடும். எவ்வளவு நாளுங்க இதை எடுத்துக்கிறது அடுத்த விஷயம் இருக்கும். உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் எடுத்துக்கலாம். ஏன்னா நல்ல விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப நாள் கடைபிடிக்கலாங்க. கெட்ட விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைம் வச்சுக்கிறோம். ஏதாவது கெட்ட விஷயங்களை எவ்வளோ நாள் எடுத்துக்கணும் கேட்கறதில்ல. யாராவது ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ நாள் எடுக்கணும்னு கேட்கறதில்ல. ஸ்மோக் பண்ணுறாங்க, எவ்வளோ நாள் எடுக்கணும்னு கேட்கறதில்ல. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, எவ்வளோ நாள் எடுக்கணும்னு கேட்கறதில்ல. ஆனால் அதுக்கு சொல்யூஷனாக நல்ல விஷயம் இது பண்ணும்பொழுது நம்ம மைண்டு கேட்குது, எவ்வளோ நாளைக்கு எடுக்கணும். சரியாகிற வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். சரியான பின்னரும் தாராளமாக எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. இதே போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உடலின் மொழி மூலமாக உடல் எப்படி நம்மக்கிட்ட வந்து சொல்லுது அப்படின்ற விஷயங்களை அடுத்தடுத்த எபிசோடில் இன்னும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நன்றி.